ஒரு அழகான கிராமத்தில் சஞ்சய் காஞ்சனா அப்படின்னு தம்பதியினர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ராகுல்னு சொல்லி ஒரு செல்ல பையன் இருந்தான். அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான். தூங்கிக்கிட்டு இருந்தான் தொட்டில்ல. அதே கிராமத்தில் மாடி வீட்டோட ஜித்தன் அப்படிங்கிற ஒரு ஐயா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பணக்கார ஐயா. அவங்களோட பசங்க எல்லாம் ஃபாரின்ல இருந்தாங்க. ரொம்ப கஞ்சனாக இருப்பார். தன்னோக்கிட்ட பணம் நிறையா இருந்தாலும் தாங்கிட்ட வேலை பார்க்குற பசங்கள்கிட்ட யாருக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டார்.
Oh my god.
அதனால தன்னோட வீட்டை சுற்றி ஃபுல்லாக முள்ளுவேலி போட்டு வச்சுருந்தாரு. ரொம்ப பாதுகாப்பாக இருந்தார். யாருக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்காம ரொம்ப கஞ்சனாக வாழ்வார். யாருக்கும் ஆபத்து வந்தால் ஹெல்ப் பண்ண மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார்.
Uh-oh.
அப்போது வீட்டில் ஜித்தன் ஐயா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து காஞ்சனா அவங்க வீட்டில்
என்ன நேற்று ஜித்தன் ஐயாட்ட கூலி பணம் மீதி அஞ்சு ரூபாய் இருக்குது, நான் போய் ஜித்தன் ஐயாட்ட வாங்கிட்டு வரவா? தம்பி முழிச்சானா பிஸ்கட் கேட்பான், நேற்றே பிஸ்கட் கேட்டான்.
ஓகே காஞ்சனா, நீ போய் வாங்கிட்டு வா. எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நானும் போயிட்டு வரேன்.
உடனே காஞ்சனா ஜித்தன் ஐயா வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஜித்தன் ஐயாட்ட போயிட்டு, ஐயா நீ
நேற்று பார்த்த கூலி காசு மீதி அஞ்சு ரூபா கொடுக்கணும், கொடுங்க ஜித்தன் ஐயா.
காஞ்சனா, நீ ஆறு மணிக்கு வந்துட்டு அஞ்சு ரெண்டு மணிக்கு போயிட்ட, அதனால உன்னோட அமௌண்ட்டு முப்பது ரூபா தான், அஞ்சு ரூபாலாம் கொடுக்க முடியாது.
அப்படின்னு சொல்லவும் காஞ்சனா அழுதுகிட்டே வீட்டுக்கு போனா. ஐயோ நம்ம பையன் பிஸ்கட் கேட்டானே, இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போ
பார்த்தீங்களா ஜித்தன் ஐயா இப்படி பண்ணிட்டாங்க, அஞ்சு ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது? நம்ம பையன் முழிச்சு கேட்பானே, பிஸ்கட் கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? என்ன
ஆமாம் காஞ்சனா, நானும் நேற்றுக்கு வேலைக்கு போன இடத்துல முதலாளி ஊருக்கு போயிட்டாங்க. விறகு வெட்டின இடத்துல முதலாளி ஊருக்கு போனதுனால எனக்கும் காசு கைக்கு வரல. ஒன்றும் ஃபீல் பண்ணாத காஞ்சனா, நமக்காக கடவுள் கண் திறப்பாரு. நீ ஏன் கவலைப்படுற? நம்ம கஷ்டப்பட்டதுக்கு பலன் என்னைக்குமே கிடைக்கும். நீ ஃபீல் பண்ணாம வீட்டில் ரெஸ்ட் எடு.
அந்த நேரம் பார்த்து ஜித்தன் ஐயா தோட்டத்துக்கு போன வழியில் கா விழுந்து காலில் அடிபட்டுருச்சு.
ஐயோ, என் காலில் அடிபட்டுருச்சு, யாராவது வாங்களே, யாராவது காப்பாத்துங்களே, எனக்கு காலில் ரொம்ப ரத்தம் கொட்டுது, யாராவது வாங்களே. ராகுல் அம்மா அப்பா இருந்தா கூட்டிட்டு வா, எனக்கு ஒரே காலில் ரத்தம் வருது, என்னால வலி தாங்க முடியல.
அம்மா அப்பா, தாத்தாவுக்கு ரொம்ப காலில் ரத்தம் வருது, சீக்கிரம் வாங்க, ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணணும், சீக்கிரம் வாங்க, காலில் விழுந்துட்டாரு தோட்டத்துல, காலில் ஒரே ரத்தம்.
ஜித்தனாயா, எப்படி இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? எப்படி காலில் ரத்தம் வந்துச்சு? தோட்டத்துக்கு போன வழியில வரப்புல கீழே விழுந்துட்டேன் ராகுல், என்னால வலி தாங்க முடியல. சஞ்சய் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். காஞ்சனா, அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இதுக்கு மாதிரி நான் அந்த மாதிரி கஷ்டப்படுத்த மாட்டேன். எல்லாத்துக்கும் கொடுத்து உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு
ஐயா பரவாயில்ல, உங்களுக்கு கால் சரியானா அது போதும், நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் எதுவும் நினைக்கல ஐயா.
ஜித்தன் தப்பை உணர்ந்துட்டாரு. மூணு பேருமே ஒரே வீட்டில் இருக்கலான்னு சொல்லி ஜித்தன் ஐயா சொல்லிட்டாங்க. அதனால எல்லாருமே சிரித்து பேசி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
Wow.
விட்டு கொடுத்து வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
எல்லாரும் கேளுங்க, நமக்கு போனதை மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யணும். நமக்கே எல்லாம் இருக்கணும்னு நினைக்க கூடாது. எல்லாரும் அப்படி நினைங்க, வாழ்க்கையில நல்லது நடக்கும். அப்படி நினைக்காம என்ன மாதிரி அடிபட்டு காலில் அதுக்கப்புறம் ரத்தம் வந்ததுக்கப்புறம் திருந்தக்கூடாது. ஓகே.
இன்னைக்கு ஸ்டோரி அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.